என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையாமா?
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை 100 மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
சமணர்களுக்கு வணக்கம். மிஸ்டர் நாகராஜ் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சங்கர், நல்லா இருக்கேன் சங்கர்.
ஓகே, நம்மளோட வீடியோ எல்லாம் பாத்தீங்களா?
பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நம்ம வீடியோ நம்மளும் பார்க்கணும்.
ஆமா, என்ன என்ன வேணும் சொல்லுங்க.
2024 தேர்தலை பத்தி நம்ம 40 தொகுதி அப்டேட் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம மக்கள்லாம் கேட்கறாங்க.
இல்லைங்க, என்னன்னா கொஞ்சம் ஒரு வாரம் பிஸியா இருந்தேன்.
அடுத்த ஒரு வாரம்.
ரெண்டாவது வந்து இந்த கொஞ்சம் சர்வே வந்து ரொம்ப இன்டென்ஸா பண்ணோம், டேட்டா கலெக்ட் பண்ண முடியல யார்கிட்ட இருந்தும். என்னோட பாயிண்ட் என்ன, சும்மா டேட்டா கலெக்ட் பண்ணாம அப்படி பேச வேண்டாம் அப்படின்றது தான் நம்மளுடைய பாயிண்ட். நம்ம ஆல்ரெடி 2 வாட்டி கலெக்ட் பண்ணும்போது சும்மா அடிச்சு விடல, இந்த அங்க உண்மையிலே களத்துல இருக்கிற பசங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டு என்ன நிலவரம் எல்லாம் கேட்டு சொல்றதுதான். அதுக்காக தான் வெயிட் பண்ணோம். பட் இன்னைக்கு நம்ம எல்லாமே இது பண்ணிட்டோமே, போயிடலாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு வாட்டி போயிடலாம்.
ஓகே, நம்ம முதல் தொகுதியில இருந்து ஆரம்பிப்போம். எப்படி நான் சொன்ன மாதிரி 2000 அது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம் தனி ஒரு சேனல்ல. 2008 தான் டீமானிடைசேஷன் பண்ணும்போது முதல் தொகுதியா திருவள்ளூர் வந்தது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன்.
எஸ்,
அது ஒரு தனித்தொகுதி, அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், முக்கியமான ஒரு கான்ஸ்டியூன்சி.
கான்ஸ்டுவன்சி.
அது எப்படி இருக்க போகுது?
அதாவது அந்த மக்கள் வந்து ரொம்ப பாவமா இருக்கப்படுறாங்க. எப்ப பாரு வந்து எக்ஸ்போர்ட் பண்ண கேண்டிடேட் தான் அவங்களுக்கு வராங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வருத்தமா இருக்கான்.
ம்
இன்ஃபேக்ட் நம்ம சர்வே எடுத்துட்டு நிறைய சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க, மக்கள்லாம் வருத்தமே படுறாங்களாம், ஏன் சார் எங்க சொந்த ஊருக்காரங்க யாருமே போட மாட்டேன்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதே மாதிரி மக்கள் வந்து என்னன்னா, வேணுகோபால் மீண்டும் நிற்பார் அப்படின்னு சொல்லி முன்னாள் எம்பி வேணுகோபால் ஏடிஎம்கே சேர்ந்தவர் நிற்பார் எதிர்பார்த்தாங்க.
ஆமா, 2 வாட்டி ஜெயிச்சவர்.
2 வாட்டி ஜெயிச்சவர். ஆனா அது இல்லாம தேமுதிக வந்து அதிமுக அந்த சீட்டை கொடுத்துருக்கு, என்னன்னு தெரியல. சசிகாந்த் செந்தில் கண்ணை மூடிட்டே உட்காந்துட்டு ஜெயிக்க போற மாதிரிதான் இருக்கு.
ஓகே, அதாவது திமுகவோட சப்போர்ட்ல அவங்க ஜெயிச்சிருவாங்க.
எஸ், அவர் ஜெயிச்சிருவாரு. அவர் காங்கிரஸ்காரங்க யாரும் சப்போர்ட் பண்ணல, பட் திமுக காரங்க நல்லா சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க, ஒர்க் பண்றாங்க சொல்றாங்க. உதயா அண்ணாவின் நண்பர்கள், படை தளபதிகள் எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்றாங்க.
சரி சரி,
பட் பொன்பால கணபதி அவர்கள் ஒரு 10% 15% ஓட்டுவாங்க, அதுதான் நினைக்கிறேன்.
ஓகே. அடுத்தது நம்ம சென்னைக்கு வந்துருவோம். வட சென்னை, அது கீழே இருக்கிறது.
வடசென்னை. ஆமா, வடசென்னையை பொறுத்தவரை ராயபுரம் மனம் முதல் ஒரு வாரம் 1.5 வாரம் பயங்கரமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அதுல வந்து ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது தான் நம்ம கலர் ரிப்போர்ட் சொல்லுது. இன்னொரு சைடு வந்து நம்ம பாஜகவுல இருந்து பால் கனகராஜன் நிக்கிறாங்க. பால் கனகராஜன் நிக்கிறதுனால என்னன்னா வந்து பாஜகல வந்து ஒரு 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 புஷ் இருக்கு. பிளஸ் அவர் பார் அசோசியேஷன் தலைவர், ஸோ அதெல்லாம் வச்சு ஈஸியா கனெக்ட் பண்றாரு. அது போல ஒரு ஹிந்து யுனைஷன் வாக்கு வங்கி வந்து அந்த இடத்துல வந்து யுனைட் ஆகுது. இன்னொரு முக்கியமான விஷயம், 2 லட்சம் கிறிஸ்துவ முஸ்லீம் வாக்காளர்கள், கிறிஸ்டியன் வாக்காளர்கள் மட்டும் 2 லட்சம் பேர் வந்து ஆர்சி கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. இவரும் ஆர்சி கிறிஸ்டியன்ஸ் தான். அந்த ஓட்டை இவர் எப்படி இழுக்கிறார், இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல கணிசமான ஓட்டை வந்து நிச்சயமாக பால் கனகராஜ் வாங்க போறாருன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஒரு இன்ஃபேக்ட் ஒரு குட் எலெக்ஷனாகவும் வந்திருக்கும்.
ஓகே, அடுத்தது மத்திய சென்னைக்கு வருவோம் நம்ம. வினோத் பி செல்வம்.
ரொம்ப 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 முக்கியமான தொகுதி. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது அது ஒரு நாளுக்கு நாள் அந்த பர்சன்டேஜ் அந்த க்ளோஸ் வந்து போயிட்டே இருக்கு. இன்ச் இன்ச் பை இன்ச் வந்து க்ளோஸ் போயிட்டே இருக்காரு. தயாநிதி மாறன் வந்து ஒரு 40-50% இருந்தாருன்னா இவர் ஒரு 30-35% இருப்பார். அதான் உண்மை. இந்த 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 பர்சன்டேஜ் கிராப்பை வந்து அவர் எப்படி ஃபில் பண்ண போறாரு அப்படின்னு பார்க்கலாம். But extraordinary work by Vinoj P Selvam அப்படிதான் சொல்லணும். எல்லா தொகுதிக்கும் எல்லா வார்டுக்கும் எல்லா இடத்துக்கும் சென்றுட்டு இருக்கார். அதே போல எல்லாத்துக்கும் பதிலும் சொல்றார். தயாநிதி மாறனை வந்து ரொம்ப எளிதாலாம் இல்லாம பயங்கர ஹார்டு. அதாவது தயாநிதி மாறன் வந்து முதல்ல எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணோடனே ரைட்டு ஜாலி, நமக்கு வந்து ஒரு சைட்ல தேமுதிக இன்னொரு சைட்ல பாஜக, வீட்டுக்குள்ளே ஜெயிச்சிடான்னு நினைச்சா இப்ப அது பண்ண முடியாது. கீழே கொஞ்சம் மிஸ் பண்ணா கூட தயாநிதி மாறன் ஸ்லிப் ஆயிடுவாரு மாதிரி தான் இருக்கு.
ஓகே, அடுத்தது சவுத் சென்னை, தென் சென்னை தொகுதி.
சவுத் சென்னை ரொம்ப முக்கியமான தொகுதி, தென் சென்னை தொகுதி ரொம்ப முக்கியமான தொகுதி. டாக்டர் தமிழிசை அவர்கள் நிற்கிறார்கள். நமக்கு கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட் 3 ஊர்கள் சொல்றாங்க. சோழிங்கநல்லூர், சைதாப்பேட், அதுக்கப்புறம் வந்து விருகம்பாக்கம். இந்த 3 ஊர்லயும் வந்து இவங்க என்ன இம்பாக்ட் பண்ண போறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்கணும். அதை பொறுத்துதான் வெற்றி வரும். ஆனா ஷீஸ் இந்த கேம், பலமா களத்துல இருக்காங்க.
ஓகே
ஒரு ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டியா வந்து போயிட்டு இருக்கு. I think April 15க்கு மேல அது மும்முனை போட்டியா 2 முனை போட்டியான்றத மாறும். அது வந்து களம் மாறும்.
ஓகே,
பட் இன்றைய தேதியில் நம்ம பேசி கொண்டிருக்கும் நேரத்தில் ஒரு மும்முனை போட்டி போயிட்டு இருக்கு. நான் சொன்ன 3 பகுதிகள் சைதாப்பேட்டை, சோழிங்கநல்லூர், விருகை எப்படி கவர் பண்றாங்கன்னு போறோம். விருகையில தான் அவங்க வீடு இருக்கு போல, விருகம்பாக்கம் அவங்க வீடு, பர்சனலா அவங்க வீடு இருக்குது.
இருக்கும் பக்கத்துல.
ஸோ எல்லாத்தையும் பார்க்கும்போது இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு.
ஓகே, அடுத்த தொகுதி நம்ம வந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி பார்ப்போம். டிஆர் பாலு அவர்கள் நிற்கிறாரு. இந்த தொகுதியை நம்ம பேசலாமா வேண்டாமான்னு தெரியாது அளவுக்கு தான் தொகுதி இருக்கு.
Skip skip.
இருந்தாலும் எப்படி போகுன்றது தெரியல. அடுத்த தொகுதி நம்ம காஞ்சிபுரம் தனி தொகுதி போவோம். காஞ்சிபுரம் தனி தொகுதி வந்து இவங்க நிற்கிறாங்க. நம்ம சைட்ல வந்து ஜோதி வெங்கடேஸ்வர் அவர்கள் நிற்கிறாங்க.
Yes, see
இந்த பக்கம் ராஜசேகர் நிற்கிறாரு, இந்த பக்கம் சன்மது ஜி செல்வம் அவரும் நிற்கிறாங்க.
G Selvam, G Selvam வந்து பிரசன்ட் எம்பி, கரண்ட் எம்பி, திருப்பி நிக்கிறார்.
ஓகே,
காஞ்சிபுரத்துல நல்லா வாய்ஸ் உள்ள ஒரு பர்சனா இருக்கார். பட் காஞ்சிபுரத்தை தாண்டி இப்ப நீங்க காஞ்சிபுரம் பாத்தீங்கன்னா உத்திரமேரூர், மதுராந்தகம், ரொம்ப பெரிய வேஸ்ட் கான்ஸ்டுவன்சி.
ஆமா,
செய்யூர் வழியும் போகும். திருவண்ணாமலை முன்னாடி ஒரு செய்யூர், அது வழியுமே அந்த கான்ஸ்டுவன்சி போகும்.
அது வரைக்கும் காஞ்சிபுரம்.
ஸோ இவர் ஜி செல்வம் பொறுத்தவரை காஞ்சிபுரம், செய்யூர் இந்த இடத்துலலாம் வந்து நல்ல ஒரு வைப்ரன்சி இருக்கு. பட் மற்ற இடத்துலலாம் வந்து ரொம்ப பெரிய இது இல்லை. எம்பி செயல்பாடு கேட்டாலும் ரொம்ப பெருசா எதுவும் இல்லை. ஆனால் அந்த ராஜசேகர், ஏடிஎம்கே ராஜசேகர் வந்து லோக்கலைட், ரொம்ப எல்லாருக்கும் அறிமுகமான பர்சனா இருக்காரு, எல்லாமே கரெக்டா இருக்கு. ஆனால் ஜோதி வெங்கடேசன் அவர்கள் தன்னுடைய பாமக சப்போர்ட் வலிமையால் 10ல இருந்து 15% ஸ்ட்ராங்கா எடுக்கிறாங்க. சோ இதனால இந்த தொகுதியை வந்து நம்ம திமுக தரோம்.
ஆமா, நிறைய வந்து பிரச்சாரம் வந்து வேலை இவரே நிறைய மீட் போயிருக்கிறாங்க தொகுதிக்கு.
எஸ்,
அன்புமணி ராமதாஸ் அவர்களே நிறைய வாட்டி அங்க தொகுதிக்கு பக்கம் போயிருக்காரு பிரச்சாரத்துக்கு.
அன்புமணி ராமதாஸ் கொஞ்சம் போயிருக்காரு, ஐயாவும் போயிருக்காங்க. பட் எல்லாத்தோடையும் ஜோதி வெங்கடேசனோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது ஓட்டு கேட்கிற விதமா இருக்கும், எல்லா இது பண்றது இதாகட்டும், பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் Jothi Venkatesan performance extraordinary performance.
Okay, அடுத்தது அரக்கோணம் தொகுதி. அரக்கோணம் என்ன சொல்றது, ஜெயத்ரட்சகன் இருக்காரு, இந்த பக்கம் விஜயன், இந்த பக்கம் பாலு. பாலு முக்கியமான ஒரு, ஆமா,
Balu sir ஜெயிக்கணும்னு ஆசை, நல்ல கேண்டிடேட். பட் ஜெகத் ரட்சகனோட அந்த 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 விட்டமின் பாவை எப்படி பாலு சமாளிக்க போறாருன்னு தெரியல. அடுத்த கான்ஸ்டிடுவன்சி போயிடலாம்.
ஆனா பேக்கப் வந்து நல்ல ஒரு பவர் இருக்கு, இந்த பக்கமும் பெரிய ஒரு பவர் இருக்கு.
கரெக்டு
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்காரு, பார்க்கலாம் எந்த அளவுக்கு அந்த தொகுதி வந்து
இருக்காரு. பட் இந்த இல்ல நம்ம பாயிண்ட் என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான், ஜெகத் ரட்சகனோட விட்டமின் பாவை எப்படி சமாளிக்க போறாங்க, அது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
அடுத்த ஒரு வாரம் எப்படி நடக்க போகுதுன்றதை நான் பார்க்கணும்.
இந்த பொறுத்து தான்
ஓகே, அடுத்து வேலூர் தொகுதி போவோம். கதிரானந்த் ஓட ஓட விடுறாங்க உங்களுக்கு அவரை எல்லா பக்கமும்.
அவரை ஓட விடுறாங்க. ஆனால் வேலூர் வந்து ஒரு மும்முனை போட்டியா மாறி இருக்குன்னு தான் நமக்கு லேட்டஸ்ட் நியூஸ்.
ஓகே,
அதிமுகவும் ஜெயிக்கலாம், பாஜகவும் ஜெயிக்கலாம், திமுகவும் ஜெயிக்கலாம்.
ஆனா இவரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் ஏசி சண்முகம் அவர்கள் வந்து
ஏசி சண்முகம் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டு. பட் 1 இயர் ஓட்டு வந்து மூணா பிரியுது அந்த கான்ஸ்டியூன்சில. கொஞ்சம் BJP க்கு வருது, கொஞ்சம் ஏடிஎம்கேக்கும் போகுது, கொஞ்சம் இவர் கதிரானந்துக்கும் போகுது.
போகுது.
ஸோ இதுதான் இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு.
ஆனா நேத்து ஒரு வீடியோ கூட பார்த்துட்டு இருந்தோம், கிராமத்துல உள்ள கூட விட மாட்டேன்றாங்களா, அது கூட வந்து துரைமுருகன் அவர்களே போயிருக்காரு.
இல்ல அத சில தொகுதியில கூட்டணி தான் நல்லா இருக்கும்னு நினைப்போம்ல, அதுல இந்த தொகுதி ஒண்ணு. கூட்டணி இருந்தா இத்தனை நாள் அவர் இல்ல, அவர் ஜெயிச்சிருக்கவே மாட்டார். பட் ஆனா அப்படி இல்ல, இன்னும் கஷ்டப்பட்டுதான் ஜெயிச்சாரு, பெரிய இதெல்லாம் ஒண்ணு பண்ணி ஜெயிக்கல.
போன வாட்டி கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சாரு. பெருசா ஒண்ணு 8000 ஓட்டுலதான் அவர் ஜெயிச்சு முடிச்சாரு
Yes correct. So இது எப்படி பண்ணாங்கன்னா யார் ஜெயிப்பான்றதை நம்ம கடைசி நாள் தான் தெரிஞ்சுக்க முடியும்.
கதிரானந்த்.
இதெல்லாம் வந்து நீங்க நெக்ஸ்ட் டைம் பேசினாலும் இதான் நடக்கும்.
ஓகே ஓகே ஓகே, அடுத்து கிருஷ்ணகிரி, கோபிநாத் ஜெயபிரகாஷ் நரசிம்மன் அவர்கள்.
கிருஷ்ணகிரி காங்கிரஸ் கேண்டிடேட் மேல கடும் அதிருப்தி, தமிழே தெரியாம அவருக்கு. நரசிம்மர் அவர் வந்து experienced MP, ex Congress person, BJP யில ஜாயின் பண்ணி ஒரு மிகப்பெரிய தேசியவாதி.
ஆமா,
எல்லாத்தோடையும் வந்து நரசிம்மன் அவர்களை ஈஸியா அணுகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கு. ஸோ அந்த இடத்துல ஃபைட்டே வந்து என்னை பொறுத்தவரையும் வந்து அதிமுக வர்சஸ் பாஜக தான் போயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். நரசிம்மன் அவர்கள் ஜெயிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஓகே, அடுத்து தர்மபுரி, அது ஒரு முக்கியமான தொகுதி. ஆர் மணி, அசோகன், சௌமியா.
சௌமியா அன்புமணி ஜெயிக்கிறாங்க. சௌமியா அன்புமணி ஜெயிக்கிறாங்க, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதாவது சௌமியா அன்புமணியை வந்து தங்கள் வீட்டு பெண்ணாவே நினைச்சு வந்து மக்கள் பாதிக்கிறாங்க. சௌமியா அன்புமணி நினைக்கிறது வந்து நீங்க எந்த ஊர் எங்க போனாலுமே சௌமியா அன்புமணி பயங்கரமா பண்றாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தான் சொல்றாங்க. சோ இது வந்து ஒரு ஷுவரான தொகுதி என்டிஏக்கு. என்டிஏக்கு +1 இதை நினைச்சுக்கலாம்.
ஓகே, அடுத்து திருவண்ணாமலை, அண்ணாதுரை, கலிய பெருமாள், அஸ்வத்தாமன், 3 பேர்.
அஸ்வத்தாமனோட கேம்பெயின் வந்து பயங்கரமா இருக்குங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு க்ளோஸ் ஃபைட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். பட் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா வந்து அதிமுகவும் ரெட்டலையும் இருக்கிறது, திமுகவும் இருக்கு.
திமுகவும் நிற்கிறது, அண்ணாதுரை.
ஆனா hats off to Ashwathaman. Reason என்ன வந்து தனக்கு சம்மந்தம் இல்லாத ஊர்ல போய் டக்குன்னு அந்த ஊர்ல அடாப்ட் பண்ணி எல்லாரையும் சேர்த்து சூப்பரா கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காரு. அது ரொம்ப கிளியரா தெரியுது.
ஓகே, ஓட்டு சதவீதம் எப்படி வருதுன்னு நம்ம பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் வெற்றி வாய்ப்பு இருக்கான்றத.
எஸ்,
அடுத்து ஆரணி தொகுதிக்கு நம்ம வருவோம். ஆரணி வந்து தரணிவேந்தன், கஜேந்திரன், அப்புறம் கணேஷ்குமார். கணேஷ்குமார் வந்து நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து போட்டியிடுறாங்க ஆரணி தொகுதி.
பாமகவை சேர்ந்தவர், நல்ல கேண்டிடேட்டு, நல்லா படிச்சவர், எக்ஸ்எம்எல்ஏ வேற, எல்லாமே ஓகே தான். பட் ஆரணி தொகுதியை பொறுத்தவரை நம்ம இழுபறி தான் கொடுக்க போறோம்.
ஓகே, ஸ்ட்ரைட் ஃபைட் அது ஆக்சுவலா.
அது என்னன்றது ஆமா ஸ்ட்ரெயிட் ஃபைட்டு, பட் ஒரு இழுபறி தான் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் பர்சனலா.
ஓகே,
இவர் கணேஷ்குமாரோட பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து தான் அங்க வந்து டிசிஷனே வரும்னு நினைக்கிறேன். அவரும் கிரவுண்ட்ல நல்லா ஒர்க் பண்றாருன்னு சொல்றாங்க.
ஓகே, அடுத்தது விழுப்புரம் தனி தொகுதி. ரவிக்குமாருக்கு யார் காம்படிஷன்னா முரளி சங்கர் அவர்கள் காம்படிஷனா இருக்காரு. இங்க பாக்கியராஜ்னு ஒருத்தர் வந்து அதிமுக நிற்கிறாரு.
விழுப்புரம் தொகுதி மட்டும் அதிமுக வசம் செல்கிறதான்ற விஷயம் வந்து பார்க்கணும்.
பாக்கியராஜ் அவர்கிட்ட போகுதா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
எஸ் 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 அப்படின்றத பார்க்கணும்.
ஓகே, முரளி சங்கர் எந்த அளவுக்கு அங்க காம்படிஷன் கொடுக்க போறாரு அப்படின்றத நம்ம
காம்படிஷன் கொடுக்க போறாரு அப்படின்லாம் இருக்கு. பாமகவை சேர்ந்த முரளிசங்கர் ஒரு யங்ஸ்டர், ஒரு 35 வயசுக்குள்ள ஒரு நபர் தான். எல்லாரையும் ஈஸியா வந்து அணுகக்கூடிய நபர். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அதிமுக அங்கே ஜெயிக்கிற மாதிரி இருக்குன்னு தான் எல்லாருமே சொல்றாங்க.
ஓகே, அப்படின்னு இந்த வாட்டி ரவிக்குமார் அங்கிருந்து போக மாட்டாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. பார்க்கலாம், போறாரா போகலையா?
பானை உடைஞ்சிருச்சு. பானை ரெண்டு தொகுதியில உடையுது இந்த வாட்டி.
ஆனா உடஞ்சிடும் இந்த வாட்டி. ஓகே, அடுத்து கள்ளக்குறிச்சி தொகுதி போவோம். மலையரசன் வந்து திமுக சார்பிலேயே, குமரகுரு வந்து அதிமுக சார்பிலே, தேவதாஸ் உடையார் அவர் வந்து இது சார்பிலே நிக்கிறாரு
3 பேரும் உடையார்சுங்க. 3 பேரும் உடையார்சு.
கள்ளக்குறிச்சியில.
கண்டிப்பா திரும்ப 3 முனை போட்டி, டஃப் ஃபைட்டா இருக்க போகுது.
ம் ம்
எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. டஃப் ஃபைட்டா இருக்க போது பொறுத்து தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, கள்ளக்குறிச்சி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அப்புறம் வந்து சேலம் போருவோம். சேலம் செல்வ கணபதி விக்னேஷ் வந்து அதிமுக நிக்கிறார். அண்ணாதுரை அவர்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில நிக்கிறாரு.
சேலம் தொகுதி to watch out.
Okay, Salem Edappadi அவர்கள் எப்படி பண்ண போறாரு?
Salem தொகுதி to watch out. எடப்பாடி அவர்கள் எப்படியா ஜெயிக்கணும்னு பாக்குறான்றதை பார்ப்போம்.
விக்னேஷ்க்கு கொடுத்திருக்காரு, என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்
எஸ் எஸ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆனா விக்னேஷ் வந்து அவர் வந்து அங்க வாய்ப்பு வந்து விக்னேஷ்க்கு நல்லா இருக்கு அப்படின்னு தான் தெரியுது.
இருக்குன்னு சொல்றாங்க. பார்க்கலாம் அந்த தொகுதி எப்படி ஜெயிக்கிறாரா ஜெயிக்கலையா அப்படின்ற எடப்பாடி என்ன பண்ண போறாரு அப்படின்றத.
நானே யோசிக்கிறேங்க, சேலம்ல தோத்து டிடிவி ஓபிஎஸ் அந்த போய் ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உன் சொந்த ஊர்லயே ஒரு நாள் ஜெயிக்க முடியலையா அப்படின்றாங்க எல்லாம். சோ எப்படி பண்றாருன்றதை பொறுத்து தான் பார்க்க முடியும்.
அப்புறம் நாமக்கல் மகேஸ்வரன் வந்து இதுல நிக்கிறாரு. நாமக்கல் வந்து மகேஸ்வரன், ஓ ஓகே, இவர் இந்த தொகுதி. ஆனா சின்ன மட்டும் உதயசூரியன். ஓகே, இப்ப தமிழ்மணி வந்து இரட்டை இலையில ராமலிங்கம், KP Ramalingam அவர்கள் வந்து இதுல நிக்கிறாரு.
இதே சூரியன்
டைரக்டா BJP.
Tamil மண்ணுக்கும் தமிழ் மணிக்கும் KP ராமலிங்கமுக்கும் நல்ல ஃபைட் இருக்கு களத்துல.
ஓகே
அதிமுக ஆல்ரெடி வந்து அங்க இருந்திருக்காங்க. பிளஸ் KP ராமலிங்கத்துக்கு லோக்கல்ல இருக்கிற எல்லா அதிமுக கேண்டிடேட்டும் வேற தெரியும்.
ஓகே
இது எல்லாம் மெம்பர்ஸ் எல்லாருமே தெரியும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது KP Ramalingam நல்ல ஃபைட் கொடுப்பாரு அப்படின்றது, நல்லா ஓட்டு வாங்குவார்ன்றது நல்லா தெரியுது.
ஓகே. நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் கூட நீங்க சொன்ன மாதிரி அவங்க டைரக்டா நிக்கல, திமுக சின்ன நிக்குது, ஆள் இல்ல.
ஆமா, ஆள் இல்லை, கரெக்ட்.
ஓகே, எப்படி நடக்குதுன்னு. ஈரோடு பிரகாஷ் வந்து திமுக நிக்கிறாரு, ஆற்றல் அசோகர் அப்புறம் விஜயகுமார் அவர் வந்து சைக்கிள்ல நிக்கிறாங்க ஈரோடுல. ஈரோடு இந்த ஜெயிப்பாரா தோப்பாரான்றது இது இந்த வாட்டி தெரியும்.
ஆற்றல் அசோக் குமாருக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே, 600 கோடி, 600 கோடி. ஓகே,
600 கோடி சொத்து ஏழை ஆளு, 600 கோடி சொத்து ஏழை ஆளு.
600 கோடி சொத்து வச்சுட்டு வந்திருக்காரு.
பட் அது எல்லாத்தோடையும் வந்து அங்க இருக்கிற அந்த அங்க பாஜக நிக்காதது, சைக்கிள் நிக்கிறது, இது எல்லாத்தையும் வச்சு அது ஒரு அட்வான்டேஜாவே போகுது.
ஓகே ஓகே, அந்த பக்கம் அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம யோசிக்கலாம். அடுத்து திருப்பூர் சுப்பராயன் அவர் நிற்கிறாரு. அடுத்தது ரெட்டையிலே அருணாச்சலம், அப்புறம் ஏபி முருகானந்த். திருப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய டஃப் காம்படிஷன் இருக்கும் போல தெரியுது
மும்முனை போட்டி தான் இருக்க போகுது. ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டி. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி பயங்கரமா இருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை வந்து திமுக சாப்பிடுது. பிளஸ் அதிமுக வழி போட்டுட்டு இருந்த திமுக எதிர்பார்க்காளர் திருப்பூர் கிட்ட ஏபிஎம் கிட்ட வராங்க. பிளஸ் ஏபிஎம் வந்து அந்த இடத்துல வந்து பயங்கரமா கிரவுண்ட் ஒர்க் பண்ணி எல்லாமே வச்சிருக்காரு. ஸோ எல்லாத்தையும் பார்க்கும்போது ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டி இருக்கிறது தான் நம்ம கருதலாம்.
திருப்பூரை பொறுத்த. அடுத்து நீலகிரி தனி தொகுதி ஆர் ராஜா புகழ், 2G புகழ் அவரு.
Tough fight, tough fight, again tough fight.
அடுத்து Okay Lokesh Tamilselvan Murugan.
Lokesh, R Raja, Murugan 3 பேருக்குள்ள டஃப் ஃபைட் இருக்கு. லோகேஷ் எவ்வளவு எவ்வளவு ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் அவ்வளோ அவ்வளோ முருகனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஈஸியான விஷயமா வந்து இந்த தொகுதியில போக போகுது.
ஓகே, ஆனா முக்கியமான டைரக்ட் ஃபைட் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்க போகுது.
நேற்று மேட்டுப்பாளையம் கூட்டமாகட்டும், இல்ல முருகன் ஏ ராஜாக்களுக்கு நல்ல ஃபைட் நடக்க போகுது.
ஃபைட் இருக்கு டைரக்டா.
பட் லோகேஷோட பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து டிசைட் பண்ண போகுது, அந்த சீட்டை டிசைட் பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன்.
இவரு எப்படி இருக்க?
ஸோ அதை நம்ம வந்து பொறுத்திருந்து வெயிட் பண்ணி ஆகணும்.
ஓகே
பட் டாக்டர் எல் முருகன் வந்து ஆல்ரெடி ஒரு எம்பி, ஆல்ரெடி ஒரு மினிஸ்ட்ரி திருப்பி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்க்கும்போது கரெக்டாக தான் இருக்கு.
சரி. அடுத்து கோயம்புத்தூர் முக்கியமான தொகுதி, ராஜ்குமார், சிங்கை ராமச்சந்திரன், அண்ணாமலை.
ஓகே, சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பிரேக்கிங் கொடுத்துடலாம் நினைக்கிறேன் நம்மளோட டேட்டாவை.
ஓகே
சிங்கை ராமச்சந்திரன் மூணாவது இடம் போறார்.
ஓகே,
சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் மூன்றாவது இடம் செல்கிறார்.
நேரா
போட்டி அண்ணாமலை வர்சஸ் கணபதி ராஜ்குமார் தான் இருக்கு. அது போட்டி கூட கிடையாது. அண்ணாமலை வே ஹெட்டா இருக்காரு. இங்க நிறைய பத்திரிகையாளர் வந்து அண்ணாமலை ஜெயிக்க மாட்டாரு, ஜெயிக்க மாட்டாரு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ரொம்ப முன்ன இருக்காரு. முக்கியமான விஷயம், அதிமுக மூன்றாவது இடம் செல்கிறது. அதாவது தலைமையற்ற அதிமுக, திமுக எதிர்ப்பு இல்லாத அதிமுக, அது அதிமுகவே கிடையாது, இதிமுக. இதிமுகவுக்கு மக்கள் வந்து வாக்களிக்க மாட்டார்கள் என்றே நினைக்கிறேன்.
மூன்றாவது இடத்துக்கு அதிமுக போகுது, ரெண்டாவது இடத்திற்கு இவர் வராரு.
போது அதாவது அது முதல்ல ரொம்ப டஃபா இருந்தது.
ஓகே,
அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா டேஸ் போக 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 வந்து அது அண்ணாமலைக்கு ஃபேவரா களம் மாறிட்டு இருக்கு.
வெற்றியோட மார்ஜின் எந்த அளவுக்கு இருக்க போகுது, இந்தியாவின் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நம்பர் வருமா அப்படின்றத நம்ம கோயம்புத்தூர்ல பார்க்கணும்.
அவ்வளவுதான் நம்பர்
ஆனா இருக்கிற எல்லா சேனலும் பாத்தீங்கன்னா நார்த் இந்தியாவில இருந்து சவுத் இந்தியா சேனல் எல்லாரும் கோயம்புத்தூர்ல தான் இருக்காங்க.
எல்லாம் கோயம்புத்தூர் போயிட்டாங்க போல.
பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு.
நேத்து பாவங்க புதிய தலைமுறையில பிரச்சாரம் வண்டியில அங்கேயே நிக்க வச்சு அப்படியே பிரச்சாரம் இது இன்டர்வியூ எடுத்துட்டாங்க போல. ரொம்ப இன்டர்வியூ அந்த மனுஷன் கொடுத்தாருப்பா.
அடுத்தது பொள்ளாச்சி ஈஸ்வர சுவாமி, அப்புறம் கார்த்திகேயன், அப்புறம் வசந்தராஜன்.
ஓகே, தொகுதி பொள்ளாச்சியை பொறுத்தவரை இந்த ஈஸ்வரிராஜன் அவர்களுக்கு திமுகவினரோட கோஆபரேஷன் சரியில்லைன்னு சொல்றாங்க.
முக்கியமான ஒரு பார்க்கக்கூடிய ஒரு தொகுதி. ஓகே
ஏதோ ஒரு பயங்கர கேப் இருக்குன்றாங்க. நீ சொல்லி நான் ஏன்டா ஒர்க் பண்ணும் அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில இருக்குன்றாங்க. இன்னொன்னு வந்து அதிமுக கேண்டிடேட் வந்து லோகேஷ் வந்து யாருன்னே தெரியல மக்களுக்கு.
ஓகே, கார்த்திகேயன்.
ஸோ வசந்தராஜன் அவர்களுக்கு பெரிய சாரி அதிமுக கேண்டிடேட் கார்த்திகேயனுக்கு மக்கள் யாருக்குமே தெரியலன்னு நினைக்க சொல்றாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வசந்தராஜனுக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்றது தான் ரொம்ப கிளியரா தெரியுது.
ஓகே, அடுத்தது நம்ம திண்டுக்கல் தொகுதி பார்ப்போம். சச்சிதானந்தம், நெல்லை முபாரக், அப்புறமாட்டு கவிஞர் திலகபாமா அவங்க வந்து பாட்டாளி மக்கள் சார்பா நிக்க போறாங்க.
அகைன் திலகபாமா, அதாவது பாமகவை பத்தி ஒரு நல்ல விஷயம் சொல்லணும் அப்படின்னா அவங்க 10 சீட்ல நிக்கிறாங்கல்ல, 10 சீட்ல இருந்து 30% இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க.
ஆமா
3 லேடி கேண்டிடேட், காஞ்சிபுரம் கேண்டிடேட் ஆகட்டும், திலகபாமா மேடம் ஆகட்டும், சௌமியா அன்புமணி ஆகட்டும், 3 லேடி கேண்டிடேட்டை வந்து அவங்க நின்று முதல்ல 10% இடஒதுக்கீடு கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிடலாம் ஃபர்ஸ்ட்.
ஆமா, எஸ், ஹேட்ஸ் ஆஃப்.
அது வந்து ஏன்னா ஒரு பெரிய விஷயம் அரசியல்ல வந்து பெண்கள் பங்களிப்பு 50-50% நிச்சயமாக இருக்கணும். அதுக்குன்னு சீமான் கொடுத்தாருங்கன்னா சீமான்லாம் கட்சியாவே நாங்க சேர்க்கறது இல்லை, புரியுதுங்களா? அதனால நாங்க சீமான்லாம் சொல்ல மாட்டோம். பட் இந்த விஷயம் வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. இந்த 3 பெண்களுமே ரொம்ப சூப்பரா உழைக்கிறாங்க காலத்துல. இந்த திலகபாமா அவர்களும் திலகபாமா நல்லா ஓட்டு வாங்குறதுனால அங்க திமுக ஜெயிக்கிறதுக்கு நல்லா பயணிக்கிறாங்க.
பல ஆண்டு காலமா அவங்க அதுல பயணிக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப பல ஆண்டு காலமா பயணிச்சுட்டு இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு ஆளு, பிளஸ் வந்து ரொம்ப டவுன் டு எர்த் பர்சன் கூட.
பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது அப்படி. ஓகே, அது ரெண்டு ஆண்களுக்கு மத்தியில ஒரு பெண் போட்டியாளர், அது அதோட ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம்.
இந்த பெண் தான் அந்த தொகுதி டிசைடே பண்ண போறான்.
எப்படி இருக்க போகுதுன்றத நம்ம பார்க்கணும்.
ஆமா,
அடுத்து கரூர். கரூர்னா உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன்.
ஏங்க கரூர் வந்து யாராலுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியலங்க.
ஓகே, ஜோதிமணி அவர்கள், தங்கவேல் அவர்கள், அடுத்தது we Senthilnathan.
Karur யாராலுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியல. We Senthilnathan ஈக்குவலா டஃப் கொடுத்துட்டு இருக்காரு.
தங்கவேல்,
தங்கவேல் அவர்களும் ஈஸியா டஃப் கொடுத்துட்டு இருக்காரு. இவங்க அக்காவை அழுதுகிட்டு
ஜோதிமணி யார் தோற்கடிக்க போறாங்க?
அப்படின்னு அழுதுகிட்டு இருக்காங்க. அது என்னன்றத பார்க்கணும். ஆனா ரொம்ப டஃப்பான ஒரு சீட்டு, நெக் டு நெக்கான சீட்டு.
ஓகே, அடுத்தது வந்து நம்ம திருச்சிக்கு வருவோம். துரை வைகோ, கருப்பையா மற்றும் செந்தில்நாதன்.
டிடிவி செந்தில்நாதன் அவர்கள் வந்து பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு நான் எதிர்பார்த்தோம்.
செந்தில்நாதன் டிடிவி.
ஆனால் சர்வே சொல்ற ரிப்போர்ட்ல வந்து எதுவும் சரியா இல்லை.
ஓகே
அது வந்து ரொம்ப பிராங்கா சொல்லலாம், அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சர்வே சொல்ற ரிப்போர்ட் வந்து ரொம்ப கரெக்டா இல்லை. ஏன்னா வந்து நிறைய இடத்துல அவர் ரீச் ஆகலன்ற மாதிரி விஷயம் சொல்றாங்க.
ஓகே.
ஸோ ஃபைட்டே வந்து ஒருவேளை இது வந்து அதிமுக வர்சஸ் திமுக, அதாவது வத்திப்பட்டி வர்சஸ் ரெட்டலை அப்படின்னு போச்சுன்னா ரெட்டலை வந்துருமோ?
ஏன்னா வத்திப்பட்டி ஒரு புதிய சின்னம், குக்கர் வந்து ஒரு பழைய சின்னம் தான். இருந்தாலும் BJP யோட பேக்ரவுண்ட் இருக்கு, கொஞ்சம் இருக்கு.
பேக்ரவுண்ட்ல இருக்கு இல்ல, அதெல்லாம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல
திருச்சிக்கு வந்து இந்த ஸ்ரீரங்கம் போயிருந்தாரு, அப்போ ஒரு நல்ல வரவேற்பு வந்து BJP கிடைச்சது.
இல்ல. அதுவே இங்க தாமரை இருந்திருந்தா அது வேற கேஸ், வேற கேஸ் இது.
கேசி வேற மாதிரி
அங்க அவர் நிக்கிறதுனால, அதாவது செந்தில்நாதன் அவர் படிச்சவர், ஊரு சொந்த ஊருக்காரர் எல்லாமே ஓகே தான். பட் அந்த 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 ஃபோர்ஸ் இல்ல, அந்த புஷ் இல்ல, அதுதான் வந்து பிரச்சனையா இருக்கு.
எப்படி கொண்டு போய் சேர்க்க போறாங்க சின்னத்தை அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு.
எஸ் எஸ் கரெக்ட்.
அதே மாதிரி இந்த பக்கம் வைகோ எப்படி தீப்பெட்டி கொண்டு போய் சேர்க்க போறாங்கன்றது ஒரு, அதுக்கு ரெண்டுக்கு நடுவுல வந்து
வைகோ வரவே இல்லையா பிரச்சாரத்துக்கு? பிரச்சாரத்துக்கே வரலையே வைகோ, வர வேணான்றான்.
அதுக்கு ரெண்டுக்கு நடுவுல இவங்க மலைச்சு வந்துருவாங்களா, இரட்டை மலைச்சு வந்துருமான்றது பார்ப்போம். அப்புறம் பெரம்பலூர் அருண்குமார் சந்திரமோகன் பாரிவேந்தர்.
ஸ்கிப் பண்ணலாம்னு நினைக்கிறேங்க. ஏன்னா சில பேர் மனசை புண்படும், ஸ்கிப் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம். அடுத்து ம்
எப்படி ஸ்கிப் பண்ண சொல்லிடலாம், உண்மையை சொல்லிடலாம். பாரி வந்து மூணாவது இடத்துல தான் இருக்காரு, இதுதான் உண்மை, வேற எதுவும் கிடையாது.
ம் ம்
அதை பத்தி பேச வேண்டாம். அருண் ஈஸியா ஜெயிக்கிறாரு.
ஆனா அருண் பயங்கர ஆன்டி கம்பசி இருக்கு, உள்ளே விட மாட்டேன்றாங்க. நிறைய தொகுதிகள் கிராம பக்கம் அவர் உள்ளே விட மாட்டேன்றாங்கன்றது வீடியோ நிறைய பார்த்து நான்
இவருக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, பாரிவேந்தர் அவர்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. நான் என்ன சொல்றேன், நீங்க நிக்கிறீங்க, சட்டையை மாத்தி போட்டீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி போயிடுமா?
பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
நீங்க தாமரை மாத்திரம் ஆன்டி இன்கம்பன்சி போயிடுமா?
ம்.
அது கஷ்டம் தான். எப்படி பண்ண சமாளிக்க போறாருன்றது தெரியவில்லை.
ஓகே. அடுத்தது வந்து கடலூர் தொகுதிக்கு வரும் விஸ்வபிரசாத் சிவக்கொழுந்து மற்றும் தங்கர் பச்சான், புதிய ஒரு வேட்பாளர் தங்கர் பச்சான் நிற்கிறாரு. அறிமுகமானவர்,
பார்ப்போங்க, மக்கள் முடிவு பண்ணட்டும் என்னன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம்.
புதுமையானவர், பார்க்கலாம் எப்படி இருக்கின்றத.
அடுத்த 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 கேண்டிடேட் இது இந்த கடலூர் பற்றி மட்டும் நம்ம ரிசல்ட் முடிஞ்சோடனே பேசலாம், ரிசல்ட் வந்தோடனே பேசலாம்.
கிருஷ்ண பிரசாத். ஓகே. அடுத்து சிதம்பரம் தனி தொகுதி, முக்கியமான ஒரு தொகுதி. தொல் திருமாவளவன், சந்திரகாசன் மற்றும்
3 சைட் ஃபைட்டுங்க, ரொம்ப கஷ்டமான ஃபைட் இருக்கு. ரொம்ப கார்த்திகானி நிக்கிறாங்க, சந்திரஹாசனும் நிக்கிறாங்க, திருமாவளவன் நிக்கிறார்.
கார்த்தியாயினி.
ஆனா பானை இந்த முறை நிச்சயமாக உடைகிறது. கார்த்திகானி ஜெயிக்கிறாங்களா இல்ல அதிமுக ஜெயிக்கிறாங்களா பார்க்கணும். கார்த்திகானி அவர்கள் நல்ல வாய்ப்பு.
ஓகே. அடுத்தது வந்து மயிலாடுதுறை தொகுதிக்கு வருவோம். மயிலாடுதுறை.
மா க ஸ்டாலின், பாமகவின் மா க ஸ்டாலின் ஒரு பெரிய இம்பாக்ட் பண்றாரு தொகுதியில.
ஓகே.
20-25% வாங்குவாருன்னு நான் நினைக்கிறேன் பர்சனலா. மா க ஸ்டாலினோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. பன்னீர் ஓட்டு எல்லாமே இருக்கு. அதை எப்படி கன்சல்டேட் பண்ணி கொண்டு வராருன்னு தான் பொறுத்து இருந்து பாக்கணும்.
சரி. அடுத்து நாகப்பட்டினம் தனி தொகுதியில வந்து செல்வராஜ் அவர்கள், கார்த்திக் சங்கர் மற்றும் ரமேஷ்.
தாமரையில டைரக்டா ஃபைட்டு.
இது என்னால இன்ஃபர்மேஷன் கலெக்டே பண்ண முடியலங்க. இந்த தொகுதிக்கு மட்டும் இன்ஃபர்மேஷன் என்னால கனெக்ட் பண்ண முடியல, என்னால இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ண முடியல.
நாகப்பட்டினம் தனி தொகுதி எப்படி இருக்கின்றது?
பொறுத்து இருந்து பார்ப்போம்.
தஞ்சாவூர் முரசொலி மற்றும் சிவனேசன் முருகானந்தம் அவர்கள் நிற்கிறாங்க.
கருப்பு முருகானந்தம் அவர்கள் எப்படி வினோஜ் பி செல்வம் வந்து சென்னையில பண்றாரோ அதே விஷயத்த கருப்பு முருகானந்தம் வந்து தஞ்சாவூர்ல பண்றாரு. கிட்ட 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 நெருங்கிக்கிட்டே வர்றாரு. அது வெற்றியா மாறுமா இல்லையான்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ஓகே,
ஆனா எக்ஸ்ட்ரானரி பெர்ஃபார்மன்ஸ் அவரும் எல்லா தொகுதிக்கும் போறாரு, எல்லா இடத்துக்கும் போறாரு, எல்லாம் நடக்கணும். தஞ்சாவூரை பொறுத்தவரை வந்து வாக்களிக்கணும். பட் தஞ்சாவூர் மக்கள் ஜென்ரலா வாக்களிக்கிறதுல வந்து பெஸ்டா இருப்பாங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
என் மண் என் மக்கள்ல நல்லா பாடுபட்டு பார்க்கலாம்
நல்லா பாடுபட்டாரு, எல்லாமே நல்ல இம்பாக்ட் இருக்கு. அதான் எப்படி வினோஜ் பி செல்வம் எப்படி சென்னைக்கு இருக்காரோ அது மாதிரி இங்க இருக்காருன்னு நினைக்கிறேன்.
எப்படி. ஓகே, அடுத்து சிவகங்கை சீமான் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் மற்றும் சேகர் தாஸ் அப்புறம் மட்டும் தேவநாதன் யாதவ் அவர்கள் நிக்கிறாங்க அங்க சிவகங்கையில. அந்த தொகுதி எப்படி இருக்க போகுது?
சிவகங்கை நம்ம ரேஸ்ல இல்லைன்னு நான் நினைக்கிறேங்க. பர்சனலா நான் நினைக்கிறேன். பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்க்கணும். அதாவது ADMK versus sorry Karthik Chidambaram versus ADMK படிச்சு தேவநாதன் நல்லா ஓட்டு வாங்குவார். அகைன் 15-20% வாங்க போறாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் அந்த அந்த எட்ஜ், அந்த ஒரு புஷ் அது வந்து இல்லைன்னு நினைக்கிறேன்.
சில சர்ப்ரைஸ் சில இடங்கள் நடக்கும், பார்க்கலாம். சர்ப்ரைஸ் அங்க நடக்குதான்னு.
பார்க்கலாம், அது வேணா பார்க்கலாம். சர்ப்ரைஸ் நடக்குதா இல்லையான்றதை பார்க்கலாம்.
ஆனா வாய்ப்பு வந்து ரெண்டு பேருக்கு யாரு சண்டை போட்டுக்கிறாங்கன்றது நமக்கு தெரியும்.
தெரியும். ஆமா, எல்லாரையும் சண்டை போடுது.
காங்கிரஸும் இலையும் சண்டை போடுது.
பட் இப்ப சப்போஸ் இவர் உள்ள போது டப்புனு 25% அடி அடிச்சாரு வச்சுக்கோங்க, யார் ஜெயிக்கிறானே முடிவு பண்ண முடியாது.
அது நடுவுல இவர் எப்படி எப்படி வர்றாரு? ஓகே, அடுத்தது மதுரை சு வெங்கடேசன் அவர்கள், சரவணன் மற்றும் ராமஸ்ரீனிவாசன் அவர்களும் நிற்கிறாங்க மதுரையில.
மதுரை பத்தி அப்புறம் பேசலாம் நம்ம.
மதுரை வந்து வாழ வைக்கும் மதுரை தான் எல்லாரும் பார்க்கலாம் எப்படி நடக்குது, வாழ வைக்குதா ராமஸ்ரீனிவாசன் அவர்களை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
அது அப்புறம் பார்ப்போம்.
தேனி தொகுதி
டிடிவி
சொல்ல வேண்டாம், தமிழ் தமிழ் நிற்கிறாரு, இந்த பக்கம் டிடிவி அவர்கள் நிற்கிறாங்க.
சிஷியனை ஓட விடுறாரு போல.
அடுத்தது நாராயணசாமி, அவர் எங்க இருப்பாருன்னு தெரியல. ஓகே,
டிடிவி ஓட விடுறாரு. ஒரு எலெக்ஷனை எப்படி வேலை செய்யணும், ஒரு எலெக்ஷனை எப்படி ஜெயிக்கணும், ஒரு எலெக்ஷனை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், எல்லாரும் போய் கத்துக்கணும். ஒரு ஒரு பூத்துக்கும் ஆளை போட்டு எல்லாம் பர்ஃபெக்டா பண்ணி ஏடிஎம்கே கூட்டணி கட்சியோட நிர்வாகி எல்லாம் ஜெல் பண்ணி கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து, அமுக்க வேண்டியதெல்லாம் அமுக்கி, தர வேண்டியதெல்லாம் தந்து, வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கி எல்லாம் பர்ஃபெக்டா பண்ணிட்டான் என் தலைவன். வேற லெவல் பண்ணிருக்காரு மனுஷன். அதாவது இது வந்து என்னன்னா அந்த டிப்பிக்கல் ஜெயலலிதா குரோத் அப்படின்றது தெரியும்ல, அது நல்லா பர்ஃபெக்டா தெரியுது அந்த தொகுதியில.
அதாவது அவரோட பேச்சு திறமை, பேச்சு வல்லமை வந்து
அதோட அவங்க ஒய்ஃப் தானே அடிச்சு துவம்சம் பண்றாங்க.
ஓகே, அதனால அவர் தான் டைரக்டா நம்ம சொல்லவே வேண்டாம், நேரா அவரே தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ஆமா,
அடுத்து விருதுநகர்ல இருந்து மாணிக்கம் தாக்கூர், விஜய பிரபாகர் மற்றும் ராதிகா சாம்குமார். இந்த தொகுதி ஒரு முக்கியமான ஒரு தொகுதியா இருக்கு, பார்க்கலாம்.
சரி, இது ஜெயிக்கக்கூடிய தொகுதியா இருந்த தொகுதி இது.
பட் விஜய் பிரபாகரனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க. இப்போ சொல்ல ஆரம்பிச்சாங்க, நிறைய பேர் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே, மாணிக் தாக்கூர் தான் இப்ப சிட்டிங் எம்பியா இருக்காரு,
மாணிக் தாக்கூர் கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. விஜய் பிரபாகரன் ஜெயிக்கிறாரா இல்ல வந்து ராதிகா சரத்குமார் ஜெயிக்கிறாரா அந்த பொறுத்து தான் பார்க்கணும்.
பொறுத்திருந்து பார்க்கலாம். ராமநாதபுரம் வந்து நவாஸ் கனி, ஜெயபெருமாள் மற்றும் பன்னீர்செல்வம் OPS அவர் நிக்கிறாரு.
first of all பன்னீர்செல்வம்க்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப்.
ஓகே,
அந்த சிம்பிளை ஒரு 1.5 வாரம் கேப்ல எல்லா இடத்துலயுமே வந்து சேர்த்துட்டாரு. இதற்கு மேல இதை வெற்றி ஆக்குறதுக்கு வந்து என்னன்னு தெரியும். நான் அடுத்த முறை, அதாவது 15, 16ஆம் தேதி 17ஆம் தேதி பேசும்போது அதுல வந்து எந்தெந்த தொகுதி எந்த யார் யாருக்குன்றதை நம்ம ரொம்ப கிளியராகவே கொடுத்துடலாம்.
ஆமா, ஓகே. அடுத்தது தூத்துக்குடி தொகுதி நம்ம போயிடலாம். தூத்துக்குடியில யார் ஜெயிக்க போறாங்கன்னு நமக்கு தெரியுது, கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது.
ஸ்கிப்பு கனிமொழி.
அப்புறம் தென்காசி தொகுதிக்கு நம்ம போகலாம். ராணி ஸ்ரீகுமார் மற்றும் கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் அவர்கள்.
ஓகே, தென்காசி தொகுதி நான் கடைசியா பேசும்போது என்ன சொன்னேன்னா 2 முனை போட்டியா இருக்கும்னு மாதிரி சொன்னேன். இப்ப அது 3 முனை போட்டியா மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் யார் வேணா ஜெயிக்கலாம் 3 பேர்ல, அந்த மாதிரி சுச்சுவேஷன் மாறி இருக்கு.
ஓகே
பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ஓகே. அடுத்து திருநெல்வேலி ராபர்ட் ப்ரூஸ், அவர் எங்கிருந்து இறக்குமதி பண்ணாங்கன்னு தெரியல. அப்புறம் ஜான்சி ராணி மற்றும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் நிற்கிறாங்க.
ஆமா, நயினார் நாகேந்திரன் ஜெயிக்கிறார் திருநெல்வேலியில, ஹேண்ட்ஸ் டவுன் ஜெயிக்கிறார்.
அதுல நம்ம அதுக்காக நிறைய ஏதோ அவருக்கு வந்து டார்ச்சர் கொடுக்க பாக்குறாங்க.
அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. டார்ச்சர் எல்லாம் கொடுக்க போட்டாங்க அவர்கிட்ட அதெல்லாம் நடக்காது.
பார்க்கலாம் எந்த அளவுக்கு நடக்குதுன்றத. கன்னியாகுமரி விஜய் வசந்த் அவர்கள் மற்றும் பொன்னார் அவர்கள் நிற்கிறாங்க. இங்க பஸ்லியான் நசல் அவங்களும் நிற்கிறாங்க.
சார்
அது எப்படி இருக்கும்?
ரொம்ப குரூஷியலான தொகுதி. அதிமுக அதிகமா ஓட்டு வாங்கிச்சு அப்படின்னா பொன்னார் அவர்கள் வெற்றி ஈஸி, வேலை முடிஞ்சு போச்சு.
எளிதா முடிஞ்சிடும். மும்முனை போட்டி இருந்தாலே அவருக்கு அந்த வாய்ப்பு.
பிளஸ் அந்த என்டிகே கேண்டிடேட், நாம் தமிழர் கேண்டிடேட் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளாங்க. ஸோ அவங்க ஒரு 1 லட்சம் ஓட்டு வாங்கும்போது இவர் ஒரு 3 லட்சம் ஓட்டு வாங்கும்போது ஓட்டு பிரியும் போது பாஜக ஓட்டு மேல வந்துடலாம். இந்த அதிமுக ஓட்டு வாங்குதா இல்லையான்றதான் தொடர்ந்து மக்கள் சர்வே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நல்ல ஓட்டு வாங்குறாங்கன்னு தான் சொல்றாங்க. பிளஸ் அவங்க ஏன்னா மீனவ சமுதாயத்தை சேர்ந்த மைனாரிட்டி, ஸோ அந்த ஓட்டை பிரேக் பண்ணி கொண்டு வராங்களா இல்லையான்றதை பொறுத்து வந்து பார்க்கணும்.
ஓகே, கடைசி நம்ம வந்து புதுச்சேரியும் பார்த்துருவோம். அமைச்சர் அவர்கள் நிற்கிறாங்க. வைத்தியலிங்கம்
புதுச்சேரி நமச்சிவாயம் ஜெயிக்கிறது
ஆளுங்கட்சியிலேருந்து அவர் ஜெயிச்சிருவாரு அப்படின்ட்டு எல்லாம் எதிர்பார்க்கறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது நான் சம்மரி கொடுக்கணும்னு நினைச்சேன்னா இன்றைய தேதியில எனக்கு இது இது இதை சம்மரைஸ் பண்ணணும் அப்படின்னா முதல் விஷயம் வந்து பாஜக வந்து 15ல இருந்து 20% ஓட்டு வாங்குது, அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. அதிமுகவின் பல ஓட்டுகளை பாஜக சாப்பிடுது. மூணாவது சீட் வைஸ் நிறைய கன்வர்ஷன் நடக்குது. இதுதான் வந்து இன்றைய இன்ஃபரன்ஸ்.
சீட் கன்வெர்ட்
கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிக்கிறார், அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கோயம்புத்தூர்ல நான் சொன்ன மாதிரி தான் சிங்கை ராமச்சந்திரன் மூணாவது இடத்துக்கு செல்றார்.
ஓகே, அதே மாதிரி 2-3 தொகுதி நம்ம இப்ப சொல்லிடலாம் கன்ஃபார்ம்டா கூட. நீங்க சொன்ன மாதிரி அண்ணாமலை அவர்கள், இந்த பக்கம் டிடிவி தினகரன் அவர்கள்,
அண்ணாமலை, டிடிவி, சௌமியா அன்புமணி, நயினார் நாகேந்திரன்.
அப்புறம் இவர் நம்ம கன்னியாகுமரியில அவரும் எனக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமா உள்ள தொகுதியில சான்சஸ்ல
இல்ல நல்ல சான்ஸ், வாய்ப்புகள் உள்ள சான்ஸ் எல்லாம் இல்லை. இப்ப நீ ஷூரா இருக்கிறது வந்து நான் அந்த 4 சீட் சொல்றேன்.
4 சீட்.
கோயம்புத்தூர் டிடிவி, சாமி அன்புமணி மற்றும் திருநெல்வேலி நயினார்.
4 தொகுதிகள். மத்த எல்லாம் பக்கத்துல இருக்காங்க. நம்ம 2024 தேர்தல் நம்ம முதல்ல வாக்களிப்போம் ஏப்ரல் 19ஆம் தேதி.
ஆமா, அதை மறந்துடாதீங்க.
ஜூன் 4ஆம் தேதி நம்ம ரிசல்ட் அன்னைக்கு காலம்பத்திலிருந்து ஈவினிங் வரைக்கும் எப்படி நடக்குது, எந்தெந்த தடவை ஓட்டு வாங்கியிருக்காங்க, எவ்வளவு வாங்கியிருக்காங்க, என்ன நடக்க போகுது, ஒரு மாற்றம் நிகழுதா 2024 தேர்தல் ஜூன் 4ஆம் தேதி ஈவினிங் நமக்கு தெரிஞ்சிடும் மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புறாங்களா இல்லையா அப்படின்றத.
அன்னைக்கு
2024 அந்த ரிசல்ட் வந்து 2026 தேர்தல் எப்படி இருக்க போகுது, இதே கூட்டணி தொடருமா, BJP அதிமுக மற்றும் திமுக கூட்டணி இதே தான் தொடருமா? ஏன்னா இந்த பக்கம் அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு, இந்த கூட்டணி தான் 2026க்கும் போக போகுது. ஏன்னா அவரோட மைண்ட் செட்ல அப்படிதான் இருக்குன்னு தோணுது எல்லாருக்குமே. இந்த கூட்டணி தான் அப்படியே போய் சேரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார் அவரு. பார்க்கலாம், நம்ம 2024 தேர்தல் ஜூன் 4ஆம் தேதி ஈவினிங் நம்ம சந்திப்போம். அதுக்கு நடுவில் நிறைய நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வேண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.